மீனம், மீன ராசிக்கு மிக மிக சிறப்பான வாரம். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் பண்றாரு. ஓகேங்களா? அவருடைய ஒன்பதாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் பதிகின்றது. ஏழாம் பார்வை பாக்யஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் பதிகின்றது. மிக மிக சிறப்பு. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்துல ஆன்மீகம் தொடர்பான விஷயத்துக்கு வந்து நீங்க அதிகமான நேரத்தை செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்வுகள், ஓகேங்களா, சுபகாரியமான ஒரு விஷயங்களுக்கு, ஒரு திருமணம், இது மாதிரி முக்கியமான நிகழ்வுகளுக்கு வந்து நீங்க போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. லாபங்கள் அதிகரிக்கும். குரு பகவான் அவருடைய ஒன்பதாம் பார்வையை லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால தொழில முன்னேற்றங்கள், தொழில் லாபங்கள், வியாபாரத்தில் வெற்றிகள் எல்லாமே இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலேயே உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ கார்மெண்ட்ஸ் கடை வச்சிருக்கவங்க, நகை கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். மிக மிக சிறப்பான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையணும்னா இந்த வாரத்தில் அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.